நாய் நீங்கள் தனியாக வீட்டில் விட்டுட்டு போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதாவது கடிச்சு வச்சிருக்கா, இது தொடர்ந்து நடக்குதா? பாட்டி ட்ரைனிங் பண்ண டாகாக இருந்தால் கூட அது வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகிறது, யூரின் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கா? பக்கத்து வீட்டில் இருக்கவங்க நீங்கள் திரும்ப வந்ததுக்கப்புறமா உங்கள் நாய் வந்து குலைக்குது, ஊளையிடுது அப்படின்னு சொல்கிறாங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அது எதனால நாய்களுக்கு வருது? ஓனர்ஸ் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் என்ன? இது வராமல் எப்படி தடுக்கிறது? வந்தால் எப்படி சரி பண்ணுறது? இதை பற்றி தான் எனக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer. கனடாலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட், பட் dog training என்னுடைய பேஷன். Separation anxiety. Separation ஆங்ஸைட்டினா சிம்பிளாக சொன்னோம்னா செப்பரேஷன்றது தனிமைப்படுறது, ஆங்ஸைட்டிங்கிறது பதட்டம். இந்த தனியாக இருக்கிறதுனால வர்ற பதட்டம், அதனால வர்ற ஒரு மன அழுத்தம், அதனால வர்ற பிஹேவியர், இதுதான் Separation anxiety. இந்த செப்பரேஷன் ஆங்ஸைட்டியோட சிம்டம்ஸ் என்ன? நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புறீங்க அப்படின்ற சில அறிகுறிகள் தெரிஞ்ச உடனே உங்கள் நாய் வந்து ஒரு பக்கம் அந்த வீட்டுக்கு சுற்றி சுற்றி அந்த பக்கம் அலையிறது, இல்லைன்னா வந்து கதவு கிட்ட வந்து நின்னுட்டு உங்கள் கூட நான் வர்றேன்ற மாதிரி டிமாண்ட் பண்ணுறது, இல்லை நீங்கள் கட்டி போட்டு வச்சுருக்கீங்க, கூண்டில் வச்சுருக்கீங்கன்னா அது வந்து வைனிங்னு சொல்லுவாங்க, அப்படியே சும்மா அலற மாதிரி ஒரு சின்ன சவுண்டு கொடுக்குறது, இல்லைன்னா குலைக்கிறது. இப்போ நீங்கள் டாகை லூஸாக வீட்டுக்குள்ளே விட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த டாக்ஸ் வந்து சில நேரம் யூரின் போகிறது, சில நேரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா சலைவேட்டிங்னு சொல்லுவோம், எச்சில் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும், மூச்சு அதிகமாக வாங்கும். இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸோட அறிகுறி. வீட்டுக்கு போயிட்டு வீட்டிலேருந்து நீங்கள் வெளியில் போயிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாக்ஸ் வந்து எதையும் கடிச்சு வைக்கிறது, டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர்னு சொல்லுவோம். அது வந்து கூண்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா கூண்டை கடிச்சு வைக்கிறது, ஷூ, செருப்பு, சாக்ஸ் எல்லாமே எதனாலும் கடிச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்பு, இல்லைன்னா அதிகமாக குலைக்கிறது, உழைக்கிறது, இதெல்லாம். இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து உடனடியாக நீங்கள் அட்டென்ஷன் கொடுத்து அதை சரி பண்ணணும். இல்லைன்னா அந்த டாகோட பிஹேவியர் மோசமாகிட்டே போகும். நீங்கள் வெளியில் போகிறவங்க நிம்மதியாக போயிட்டு வீட்டுக்கு வர முடியாது. உங்களுக்கு அந்த டாக்கு செப்பரேஷன் ஆங்ஸைட்டினால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரும், எந்த பொருளை கடிச்சு வச்சிருக்கோன்னு. இதை வந்து முன்னாடியே கண்டுபிடிக்கிறது நல்லது. அதுக்கெல்லாம் மேலே இதை அவாய்ட் பண்ணுறது, இதை ப்ரிவென்ட் பண்ணுறது இன்னும் பெட்டர். Separation anxiety எதனால் வருது? நாயை குட்டியிலேருந்து நீங்கள் கூடவே படுக்க வச்சிருந்து, கூடவே வச்சிருந்து, நீங்கள் தனியாகவே அதுக்கு நீங்கள் விடாமையே வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த டாக்ஸ் வந்து அதுக்கு அடாப்ட் ஆயிரும். நீங்கள் திடீர்னு ஒரு நாள் வெளியூர் போகிறீங்க, அன்னைக்கு டாக் மட்டும் தனியாக விட்டுட்டு போகிறீங்க, நீங்கள் ஒரு மூணு நாலு மணி நேரம் போகிறீங்கும் போது அதுக்கு நீங்கள் உறுதியாக திரும்பி வருவீங்கன்னு தெரியாது. அதுக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்திலே இருக்கும். ஃபேமிலி ஃபேமிலி பாண்ட் அதிகமாக இல்லை தனியாக ஒரு ஓன் ரோட் மேலே இருக்க பாண்ட் அதிகமாக இருக்கிற லேப்ரடார், கோல்டன் ரெட்ரீவர் இந்த மாதிரி டாக்ஸுக்கெல்லாம் Separation anxiety ரொம்ப ஈஸியாக வரும். ஆனால் மற்ற டாக்ஸுக்கு வரவே வராதுன்னு சொல்ல முடியாது. எந்த டாக் ப்ரீடுக்கு வேணாலும் இது வரலாம். சரி, இப்போ நம்மளே அறியாமல் இதை வந்து டாக் மைண்டில் நம்ம எப்படி போடுறோம், நம்மளே இதுக்கு எப்படி ஒரு காரணமாக இருக்கும்ன்றதை பார்க்கலாம். நாய் குட்டியாக வாங்கிட்டு வந்ததுலேருந்து எடுத்த உடனே நீங்கள் உங்கள் பெட்லேயே சில பேர் போட்டு படுத்து தூங்குறாங்க, அது பண்ணலாம். அது எடுத்த உடனே பண்ணாமல் இருக்கிறது நல்லது. டாகுக்கு சேஃபான இடம் ஒரு கூண்டு, ஒரு சின்ன கூண்டு, ரொம்ப விலையெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு கம்மியான விலையில வாங்கலாம். ஆனால் அதோடைய அந்த அந்த கூண்டு எப்படி இருக்கணும் அதை பற்றி நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். கூண்டுக்குள்ளே டாக் அது ஒரு பெட்ரூம், அதை எப்படி ட்ரீட் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றத வீடியோவும் நம்ம முன்னாடியே பண்ணியிருக்கோம்.
அந்த கூண்டுக்குள்ளே அந்த டாக் வந்து தூங்குறது, சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, இந்த சாதாரணமாக ரெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துச்சுன்னா அந்த டாகுக்கு அதோட இடம் அதுன்னு பழகிரும். இன்னொன்று, குட்டியாக கொண்டு வர டாக்ஸை வந்து எக்காரணத்தை கொண்டும் அது முதல் நாள் சத்தம் போடுது, நான் கூட தூக்கி படுக்க வச்சுக்கிறேன், ஒரு குழந்தையை தட்டி கொடுக்குற மாதிரி நான் படுக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணுறது அந்த டாகோட மைண்டில் என்ன விதைச்சிடும்னா, நான் சத்தம் போடும் போதெல்லாம் என்னோட ஓனர் எனக்கு அட்டென்ஷன் கொடுக்குறாங்க, ஒன்று நான் அவங்க பக்கத்தில் போயிடுவேன் அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப அந்த டாக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால வந்து இது பின்னாடி இன்னும் கொஞ்சம் ஒரு மூணு மூணு மாதம் குட்டியாக இல்லை ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கிற டாக் வந்து ஆறு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷத்துல கூட அந்த பிரச்சனைகள் வரலாம். ஸோ முதல்ல அந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நாள் டாக் சத்தம் போட்டாலும் பரவாயில்ல, கூண்டுக்குள்ளே தான் தூங்கணும். இது ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் ரூல், நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணாத டைமில் டைமில் உங்கள் டாக் வந்து கூண்டில் இருக்கணும். நீங்கள் கூண்டே வச்சுக்கிற வச்சுக்க விருப்பம் இல்லாதவங்க இல்லை கூண்டு வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த டாக் வந்து நீங்கள் கட்டி வச்சிருந்தீங்கனாலும் கொஞ்சம் நேரம் உங்கள் கண் பார்வை இல்லாமல் ஒரு நல்ல சேஃபான இடத்துல அது கொஞ்சம் நேரமாவது இருக்கணும். அடுத்த முக்கியமான விஷயம், காலையில் எந்திரிச்சு வந்த உடனே டாக் வந்து மொதல் நாள்ல இருந்து காலையில் எந்திரிச்சு வரும்போது நீங்கள் டாக் நேராக போய் பார்க்கக்கூடாது, குட்டியை போய் நேரடியாக போய் பார்க்கக்கூடாது. அது ஹாய் லியோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறது. நீங்கள் ஆல்ரெடி மீட் பண்ணும்போதே டாக் எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு கொண்டு போகிறீங்க. ஸோ அது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இவ்வளோ நேரம் நான் உன் கூட இல்லை, நீ ஹாப்பியாக இல்லை, நான் உன்னை பார்த்த உடனே நீ ஹாப்பி ஆகிற, நானும் ஹாப்பி ஆகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த உடனடியாக நம்மளுடைய ஃபீலிங்ஸை அதுகிட்ட காமிக்கிறது. அப்போ டாக் வந்து ஆட்டோமேட்டிக்கலி உங்களை பார்க்கும்போதெல்லாம் எக்ஸைட்டட் ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு போகும். அதே மாதிரி நீங்கள் வெளியே எங்கேயாவது போயிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் வெளியிலேருந்து உள்ளே வந்தோடனே டாகை இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு அதை கடந்து போங்க. அது குலைச்சாலோ சத்தம் போட்டாலோ எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு ஒன் மினிட் தான், any thirty seconds to one minute, அவ்வளோ நேரம் நீங்கள் அதை ஐ கான்டாக்ட் பண்ணாமல், அதை டச் பண்ணாமல், அதை பேசாமல் அப்படி இருக்க போகிறீங்க. ஒன் மினிட் கழிச்சு அது காம் ஆனதுக்கப்புறமா போய் அதை க்ரீட் பண்ணுங்கள். அது சத்தம் போடும்போது, குலைக்கும் போது, இந்த மாதிரி செய்யும்போது அதுக்கு ட்ரீட் கொடுக்குறது, தட்டி கொடுக்குறது, அதை ஸ்வீட் டாக் பண்ணுறது, அம்மா வந்துட்டேன்டா, அப்பா வந்துட்டேன்டா, ஆ ஊன்னு அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் டாகை இக்னோர் பண்ணுறது தப்பான விஷயம் கிடையாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த டாக் காம் ஆனோடனே அது கிடைக்கிற அட்டென்ஷன். இது கிளம்பும்போது ஏதோ வந்து நீங்கள் ஒரு வீட்டில் இருக்க குழந்தைகிட்ட சொல்லிட்டு போகிற மாதிரி, நான் இல்லை வீட்டில் இருக்க ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போகிற மாதிரி நான் சொல்லிட்டு போகிறேன், அம்மா சாயங்காலம் வந்துடுறேன், சமத்தா இருக்கணும், அப்பா அப்பா வந்துடுறேன், இதுவாக இருக்கணும், அது அந்த தப்பு பண்ணாதீங்க. அது எடுத்ததுலேருந்து நீங்கள் அதை ஹியூமனைஸ் பண்ணாதீங்க. அது வந்து அனிமல், அது வேறு ஸ்பீஷிஸ், மேபி உங்களுடைய லவ்வபிள் ஸ்பீசிஸ். எனக்கும் டாக் மேலே பெரிய அபிமானம் உண்டு, ஆனால் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைங்களை டிசிப்ளின் இல்லாமல் நம்ம வளர்த்துட்டு அவங்க மேலே தப்பு சொல்கிறதும் நாய்க்குட்டி மேலே தப்பு சொல்கிறது ரெண்டுமே ஒன்று தான். So attention should not be given. அதை வந்து நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் செய்யணும். அடுத்தது stay command. Stay command நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறதுன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நான் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துருக்கோம். அதில் முக்கியமான காம்போனன்ட், ஒரு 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 ஸ்டேஜுக்கு போன உடனே ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்ஸ் தாண்டின உடனே நீங்கள் டாக்கு லீஷை கழுத்தில் கட்டிட்டு அந்த லீஷை எப்படி முன்னாடி போட்டுறீங்க.
ஸ்டே.
போட்டுட்டு நீங்கள் டாக் பக்கம் பார்த்துட்டே பின்னோக்கி நடந்து வராமல் அப்படியே திரும்பி நீங்கள் டாக்கு ஆப்போசிட்டாக நடந்து போகிறீங்க.
இந்த மாதிரி இந்த லீஷ் லென்த்துக்கு இப்படி போட்டுட்டு லீஷ் லென்த்துக்கு நடந்து போகிறது
அந்த லீஷ் கிட்ட போயிட்டு எண்டில் போயிட்டு திரும்ப வரீங்க. இப்போ டாக் என்ன பார்க்குதுன்னா உங்கள் முதுகை பார்க்குது, இங்கேருந்து போகிறத பார்க்குது, நீங்கள் திரும்பி வரதை பார்க்குது.
தான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ். குட் பாய்
இது மட்டும் அது மைண்டில் பதியும். நீங்கள் இப்படி போயிட்டு வரீங்க, இது ஒரு ஷார்ட் டைம் தான்.
பாய்டா கண்ணா.
அப்படியே அந்த டிஸ்டன்ஸை கூட்டி கூட்டி டைமையும் கூட்டி கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவை கதவை விட்டு வெளியில் போயிட்டு திரும்ப உள்ளே வரீங்க.
ஸ்டேல இரு, அப்பா வரேன்.
அப்போ உள்ளே வரும்போது அது அமைதியாக இருக்கணும். நீங்கள் வெளியில் போகும்போது டாக் வரக்கூடாது, காமாக படுத்துருக்கணும். நீங்கள் டாக் கிட்ட சொல்லிட்டு போகக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு லீடர்ஸ் எப்போவுமே எங்கே போகிறேன்னு சொல்ல மாட்டாங்க. அது டசன்ட் மீன் ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல் வே அப்படிலாம் கிடையாது. இதுதான் பெஸ்ட் வே டாக் கிட்ட சொல்கிறது. நீங்கள் வந்து போவீங்க, அது இயல்பு. திரும்ப வர்றது இயல்பு. நீங்கள் அது கிடைக்கிற அட்டென்ஷன் கிடைக்கிறது இயல்பு. இந்த சைக்கிளுக்குள்ளே முதல்ல மைண்ட் செட்டுக்கு இந்த டாக் கொண்டு வரணும். திரும்ப நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதே கதவை திறந்தோன்னே அது அதே மாதிரி தான் பேர் சொல்லிட்டு நீங்கள் மோர் நீங்கள் எக்ஸைட் ஆக ஆக டாக் எக்ஸைட் ஆகும்.
பாய்டா கண்ணா, பாய்
நீங்கள் பிடிப்பீங்க, நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க.
பாய்
வீட்டுக்குள்ள வந்து அது எவ்வளோ அன்பு அப்படியே வாலாட்டுது பயங்கரமாக, உடம்பே full up, rear end of body வந்து ஃபுல்லாகவே ஆடும், ஆடிட்டு வரும்.
கரடி
அது பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் அது செப்பரேஷன் ஆங்ஸைட்டிக்கு வழிவகுக்கும். அதுதான் பிரச்சனை. இப்போ நான் வளர்த்த ஜெர்மன் ஷெப்பர்ட் இதுக்கு முன்னாடி பதிமூணு வயசு வரைக்கும் இருந்து போன வருஷம் தான் இருந்தான். அவனோட ஆனிவர்சரி இப்போ ஒன் இயர் கிட்டத்தட்ட இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு அவனுக்கு ஆனிவர்சரி. இப்போ இவனை வந்து நான் எப்படி வளர்த்தேன், பதிமூணு வருஷம் நான் வளர்க்கும் போதும் நான் ஆனால் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணேன். அது நல்லா பழகிட்டதுக்கப்புறமா அப்பா கிளம்புறேன், அப்புறம் வீட்டை பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன், தெரியாமல் சொல்லியிருக்கேன் நான். ஆனாலும் அதுக்கு Separation Anxiety வரல. ஏன்னா மற்ற ஸ்டெப்ஸ் எல்லாம் நான் சரியாக பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட eight to nine hours ten hours வரைக்கும் கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவன் பாட்டுக்கு இருப்பான். சில நாள் லெவன் ஹவர்ஸ் கூட ஆயிருக்கு. ஆனால் கிளியராக அவனுக்கு வந்து பிளாடர் பவல் எல்லாம் கிளியர் ஆகணும். அவனுக்கு சஃபிஷியன்ட் எக்ஸசைஸ் முன்னாடி கிடைக்கணும். அது அடுத்த பாயிண்ட். நீங்கள் இப்போ இன்னைக்கு காலையில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் டாகை விட்டுட்டு போக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரம் அதுக்கு அதை வந்து எக்ஸசைஸ் பண்ண வச்சுட்டு, அதாவது நடக்க வச்சுட்டு, இல்லைன்னா ஏதாவது பால் ஏதாவது தூக்கி போட்டு விளையாட வச்சுட்டு அந்த டாக் கொஞ்சம் டயர்ட் ஆக்கிட்டு அப்புறமா அதுக்கு சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் அதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு வெளியில் எல்லாத்தையும் இதெல்லாம் முதல்ல விட்டுருங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா டாக் உள்ள விட்டுட்டு போங்க. இதை தடுக்கிறதுக்கு இன்னொரு வழி அப்படின்னு கேட்டால் படிப்படியாக ஆரம்பிக்கணும். செகண்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்து மினிட்ஸ், அப்புறம் ஹவர்ஸ், அப்படி பில்ட் பண்ணி கொண்டு போகணும். இப்போ சிங்கம் இறந்ததுக்கப்புறம் நான் காளியை வாங்கினேன்ல, காளியை நான் எப்படி ட்ரெயின் பண்ணேன், நான் இப்போ வெளியில் போகும்போது நான் எப்படி போகிறேன் அப்படிங்கிற ஒரு சின்ன கிளிப்பிங் இதை மட்டும் பாருங்கள்.
களிப்போம் ஐயா. Sit back stay let's go. Kali no sit wait let's go. இது நான் காலையில் ரெகுலராக பண்ணுற விஷயம். Good boy down stay. இப்போ நான் என்னோட நான் வேலைக்கு கொண்டு போகிற விஷயங்கள்லாம் கையில் எடுத்துகிட்டு இப்போ நான் வெளியில் வந்து இப்போ இவனை பாத்ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கேன். இவனோட இப்போ இப்போ வந்து இவனோட பெட் இதுதான். ஸோ நான் பேக் எடுத்துட்டேன். இப்போ அந்த பக்கம் வந்து படுத்திருக்கான். களி குட் பாய் கண்ணா. டேம்.
Stay. So இப்படி தான் நான் கிளம்புவேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் வெளியில் கிளம்புறேன், படுத்திருக்கான். இப்படி தான் நான் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வெளியே கிளம்புறேன். இப்போ நான் கிளம்புனாலும் சரி, ஃபேமிலியோட கிளம்புனாலும் சரி, இப்போ நான் வெளியில் போகிறேன்னு அவனுக்கு தெரியும். நான் இப்போ வலது காலை எடுத்து வச்சு வெளியில் போகிறேன். இப்போ உள்ள ரெஸ்பான்ஸ் மட்டும் அடுத்தது நீங்கள் பாருங்கள். இப்போ ஜஸ்ட் உங்களுக்காக வந்து போயிட்டு இப்படி நான் உள்ளே வந்திருக்கேன். இப்படி தான் இருப்பான். இப்படி இருக்கிற டாகை வந்து Separation Anxiety எடுத்துடலாம். நான் இப்போ ஒரு ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து தாராளமாக விட்டுட்டு போகலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணது ஒரே நாளில் பண்ணது கிடையாது. ரைட் ஃப்ரம் ஸ்டே கமாண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒன்றும் சொல்லாதீங்க. அது கடைசியாக என்ன செய்யணுமோ அதை மட்டும் சொல்லிவிட்டு அப்புறமா நீங்கள் கிளம்பிடுங்க. இதுதான் அந்த வே தான் காமாக போகிறதுக்கு. டாகும் டிஸ்ட்ரக்டிவ் ஆகாது. Happy dog parenting.
So இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ஒரு சிம்பிளான டாஸ்க் இது. ஆனால் காம்போனன்ட் பை காம்போனண்ட்டாக உடைக்கணும். இதில் எத்தனை கமாண்ட்ஸ் இன்வால்வ் ஆயிருக்குன்னு பாருங்கள். நான் என்ன பழக்கம் வச்சிருக்கேன்னா, நான் வெளியில் போகும்போது என்னை வெளியில் போய் யூரின் போயிட்டு பாத்ரூம் போக விட்டுட்டோ இல்லாமல் என்ன யூரின் மட்டும் போனோம்னா பண்ணிவிட்டு கொண்டு வந்து உள்ளே விடுறது. உள்ளே விட்டுட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பாருங்கள். அதில் சிட் இருக்கும், ஸ்டே இருக்கும். கதவை திறக்கும் போது அவன் ஸ்டே பண்ணணும். அப்புறம் let's go, நம்ம போகலாம் அப்படிங்கிறது இருக்கும். கதவுல என்ட்ரு ஆகும்போது நல்லா கவனிச்சு பாருங்கள். வெளியில் அவனை உட்கார வச்சுட்டு மூணு படி நான் மேலே ஏறி வரேன். நான் சொன்னதுக்கப்புறம் தான் அவன் பின்னாடி என் கூட வருவான். நான் உள்ளே வந்து அவனை உட்கார சொல்லிட்டேன். உட்கார சொல்லிட்டு லீஷ் எடுத்துட்டு எல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். மெம்பர்ஸ் வேறு யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட மட்டும் சொல்லிட்டு டாக் கிட்ட ஐ கான்டாக்ட் பண்ணாமல் நம்ம பாட்டு கதவை சாத்திட்டு கிளம்ப டாக் அமைதி அங்கே படுத்துருக்கோம். முதல்ல ஸ்டே கமாண்டில் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற தப்பு நான் என்னென்ன மென்ஷன் பண்ணணும் அதை பண்ணாமல் பார்த்துக்கோங்க. மூணாவது விஷயம் ட்ரெயின் பண்ணுறது. நீங்கள் கொஞ்ச நேரம் அதை வெயிட் பண்ணி பண்ணி நீங்கள் பக்கத்தில் போயிட்டு போயிட்டு வந்து ஒரு கதவை தாண்டி வெளியில் போயிட்டு வந்து அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி பாருங்கள். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, நீங்கள் போனதுக்கப்புறம் அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா முடிஞ்சால் உங்கள்கிட்ட ஒரு ஸ்பேர் ஃபோன் ஏதாவது இருந்ததுன்னா கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு போங்க. அது என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது சில பேர் என்ன செய்வாங்க, டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு சவுண்டு ஒரு மியூசிக் இருக்க மாதிரி போட்டு வச்சுட்டு போவாங்க. டாக்ஸ்க்கு வந்து அது ரிலாக்ஸிங்காக இருக்கும். அப்போ வந்து ஏதோ ஒரு ஆள் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது ஒன்று. இல்லைன்னா நல்ல டாய், லாங் டேர்முக்கு அதை கடிச்சிட்டு இருக்க மாதிரி டாய், அந்த மாதிரி டாய்ஸை அந்த டைமில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அந்த மாதிரி ட்ரீட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா ஒரு ஃப்ரோசன் பனானா இல்லை ஒரு பாதி ஃப்ரோசன் பாதி ஃப்ரோசன் வாழைப்பழம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஃப்ரீஸான தயிர் தயிர் கட்டி மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது அந்த ட்ரீட்ஸை வந்து அப்போ மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ அது என்ன செய்யணும்னா, இவங்க வெளியில் போகும்போது நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது டாக் மனசில் பதியும். நீங்கள் இதே மாதிரி ஷார்ட் டைமில் போயிட்டு திரும்ப வர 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 டாக் வந்து சரி போகிறாங்க வந்துருவாங்க. அந்த டோரை விட்டு நீங்கள் வெளியே போகிறத பார்க்கும், திரும்ப உள்ளே வரதான் பார்க்கும். அது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணும். இப்படி தான் நீங்கள் இதோட இந்த ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணி Separation Anxiety சரி பண்ணணும். இந்த ப்ராப்ளம் வந்து இதுக்கு மேலே முத்தி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சு, இதில் எதுவுமே வேலை செய்யலை அப்படின்னா அதை தனியாக ஒரு பிஹேவியர் மாடிஃபிகேஷனாக அதை பண்ணணும். பிஹேவியர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் பேசிக்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்புறம் அப்புறமும் சரியாகலை, இல்லை ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி இதில் இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நம்ம இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் சில நேரம் one on one care training tips கூட நான் கொடுக்குறேன். அதில் முக்கியமான கோல் என்ன அப்படின்னா, யாருமே ஒரு டாக் கிட்ட ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி அந்த டாக் வெளியில் விட்டுறக்கூடாது. மாதம் ஒரு நாயை காப்பாற்ற முடிஞ்சதுன்னா, ஒரு ஓனர்கிட்ட இருந்து அவங்க அபேண்டன் பண்ணாமல் காப்பாற்ற முடிஞ்சதுன்னா அது ஒரு பெரிய மிஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு மிஷன் கம்ப்ளீட் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது, ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது. இந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் கிளிக் பண்ணிங்கன்னா அது நேராக எனக்கு மெசேஜ் வரும். நான் உங்களை ஒரு சில கேள்விகள் நீங்கள் டாக் லவரா டாக் பேரண்டான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களை ஆட் பண்ணுவேன். ஏன் இதை பண்ணுறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஓப்பனான லிங்காக தான் அது இருந்துச்சு. பட் அதில் நிறையா வேறு ஸ்கேமர்ஸ், வேறு ஏதாவது செல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி இஷ்டத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சாங்க. அதனால நான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு என்ட்ரி பாயிண்ட் மாதிரி இதை வச்சுருக்கேன். இதில் சேர்ந்து நீங்கள் ஃப்ரீயாக பயன்பெறலாம். உங்களுக்கு வேறு கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.